வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக சம்பளத்தில் உள்ள வேலைவாய்ப்புகள். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு இப்போ ரெடியாக இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் வேலை கிடைக்கிறது உறுதி. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸில் அதிக சம்பளத்தில் இந்த வீடியோவில் வேலைவாய்ப்பு வரப்போகுது, பாருங்கள். இந்த வீடியோவில் வர்றதெல்லாம் அர்ஜென்ட் வாண்டடு. கால் பண்ணணும்னா கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிடலாம். அனைத்தும் இலவசமாக. Velavan clothing, Sri Velavan clothing fabric incharge கேட்குறாங்க. உங்களுக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா முப்பத்தி நாலாயிரம் சம்பள உறுதி. மங்கள ரோடு இடும்பாளையத்தில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனி அப்பேரல். இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க. இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். உங்களுக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் எலக்ட்ரீஷியனா உடனே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் கவலை இல்லை, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட எலக்ட்ரீஷியன் வேலைவாய்ப்பு ஜெனி அப்பேரல்ல அவினாசி ரோடு அனுப்புறவாளையம்புதூர்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து சுபஸ்ரீ டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். பிஎன் ரோடு பூலுவட்டி கிட்ட சுபஸ்ரீ டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். அடுத்து பாருங்க, உங்களுக்கு நைல் அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. முப்பத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளம். நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், முப்பத்தாறாயிரம் ரூபா சம்பளம் நைல் அப்பேரல்ல பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற உடனடி வேலை வாய்ப்புகள். கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க, அதுவும் இலவசமாக. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ராம்காடா அக்கௌண்டன்ட் கேட்குறாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம். என்ன டேலி ஜிஎஸ்டி டிடிஎஸ்லாம் நாலேஜ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பள உறுதி, நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அக்கௌண்டன்ட் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா P N road Mettupalayam bus stop, Ramkada centre. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியன் அக்வா பார்க். இந்த நிறுவனத்தில் அட்மின் மேனேஜர் கேட்குறாங்க. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். எம்டிக்கு பிஏ மாதிரி ஒர்க்கு, அட்மின் ஒர்க்கு, ஹெச்ஆர் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட ஏசியன் அக்வா பார்க்.
அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிளவர் கிளாத்திங். இந்த நிறுவனத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இண்டிவிஜுவலாக டீமை லீட் பண்ணி பையர் கம்யூனிகேஷன் நாலேஜோட இருக்கிற சீனியர் மெர்ச்சன்டைசரா நீங்கள், உங்களுக்கு தான் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம், ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பொங்கல் முடியறக்குள்ள நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பொங்கல் வர்றக்குள்ள கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பொங்கல் முடிஞ்சோன்னா உங்கள் லைஃப் கிளவர் கிளாத்திங்கில் ஸ்டார்ட் ஆயிரும் சீனியர் மெர்ச்சன்டைசரா பல்லா ரோடு வித்யாலயத்தில். அடுத்த நிறுவனம் சூப்பர் டெக்ஸ், பிஎன் ரோடு பெருமாநல்லூர்ல இருக்குது இந்த நிறுவனம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஒர்க் ஏரியா வந்து பெருமாநல்லூர்ல ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். இதில் ஹைலைட் என்னன்னா வெளியூர்ல இருக்கிற ப்ரொடக்ஷன் இன்சார்ஜும் தங்குற இடத்தோட ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு, அதுவும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், சூப்பர் டெக்ஸ். அடுத்து பாருங்க சனு டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. அவனாசி ரோடு புஷ்பா தேட்டர் கிட்ட. டேலி இஆர்பி நைனு ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஹிந்திலையும் நாலேஜ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், ஹிந்தி நாலேஜ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க சனு டெக்ஸ்டைல். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகா ரோட் லைன்ஸ் அக்கௌண்டன்ட் கேட்குறாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். தாராபுரம் ரோடு விவேகானந்தா ஸ்கூலுக்கு பக்கத்தில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், Sri Vinayaka road lines accountant male கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஆர்மர் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இருபத்தி ஏழாயிரம் சம்பளம், பல்லர் ரோடு கணபதி பாளையத்திலுக்கு இந்த நிறுவனம். அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் சம்பளம் உறுதி, ப்ளூ ஆர்மர் அப்பேரல். இந்த வீடியோ பார்க்குற Tirupur Garment Industry யில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரியில் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ் சிங்கர் டெய்லரு பிளவுஸ் எல்லாம் கட்டிங் டு ஸ்டிச்சிங் நாலேஜ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி. எஸ் நைன் ஃபேஷன் சிங்கர் டெய்லருக்கான வேலை வாய்ப்பு அவனாசி ரோடு அனுப்பர்பாளையம் தங்குற இடம் இருக்குது இந்த வேலை வாய்ப்பில். அடுத்து Vistara garments power table contractor Oothukuzhi road Kongu கேட்டுக்கிட்டு இருக்கு இந்த நிறுவனம். அடுத்து ஆரவ் கிரியேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா எக்ஸ் செவன் கோரல் ராலெல்லாம் நல்ல நாலேஜ் இருந்ததுன்னா மங்கள ரோடு ஆண்டிபாளையத்தில் முப்பத்தி நாலாயிரம் சம்பள உறுதி டெக்ஸ்டைல் டிசைனருக்கு ஆரவ் கிரியேஷன் எக்ஸ் செவன்ல நல்ல நாலேஜ் இருக்கணும். அடுத்து பாருங்க எக்கச்சக்கமான குவாலிட்டி மேனேஜர் கேட்டிருந்தீங்க. பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு முப்பத்தி ஏழாயிரம் சம்பளம். உங்களுக்கு குவாலிட்டி மேனேஜரா பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? சுபஸ்ரீ டெக்ஸ்டைல்ல நீங்க நாளைக்கே ஜாயின் பண்ணிடலாம். முப்பத்தேழாயிரம் சம்பளத்தோட பிஎன் ரோடு பூலுவட்டி குவாலிட்டி மேனேஜருக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க கிரியேட் டெக் டிசைன். நீங்க டெக்ஸ்டைல் டிசைனரா இருந்தா நாலஞ்சு வேலை வாய்ப்பு இருபத்தொன்பதாயிரம் முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளத்தில் ரெடியா இருக்கு நம்ம ஜிவிஎஸ்ல. அதுல ஒரு நிறுவனம் தான் கிரியேட் டெக் டிசைன்ஸ். நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். மேல் டிசைனர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அவனாசி ரோடு குமார் நகர் பகுதியில் இருக்குது இந்த வேலை வாய்ப்பு.
அடுத்து பாருங்க, நிறைய பேட்டர்ன் மாஸ்டர். நான் மேனுவல் பேட்டர்ன் மாஸ்டருங்க, மேனுவல் பேட்டர்ன் மாஸ்டர் வேலை வாய்ப்பு தான் சொல்லுங்கன்னு சொல்லி வச்சிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க. M S P knit garments pattern master முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். என்ன உங்களுக்கு அஞ்சு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் உறுதி. ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையம் பெரியபாளையம். ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் உறுதி. அஞ்சு வருஷம் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கொடுப்பாங்க. M S P knit garments pattern master. அடுத்து சாகர் இன்டர்நேஷனல்ல மெர்ச்சன்டைசர் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையத்தில். அடுத்து விடி நெட்வேர்ல கட்டிங் இன்சார்ஜ் இருபத்தி நாலாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அடுத்து ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தெட்டாயிரம் சம்பளம். இதுல என்ன ஹைலைட்னா டிஸ்னி பையரை நீங்க ஃபாலோ பண்ற மெர்ச்சன்டைசரா இருந்தா பல்லர் ரோடு பல்லடத்துல முப்பத்தெட்டாயிரம் சம்பளத்துல ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட்ல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். டிஸ்னி பையர் ஃபாலோ பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கூடுதல் அட்வான்டேஜ். அடுத்து பாருங்க, டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி, ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், கூட அக்கௌண்ட்ஸ் நாலேஜும் இருக்கணும். நிறைய நிறுவனங்கள்ல டாக்குமெண்டேஷன் பிளஸ் அக்கௌண்ட்ஸ் பார்த்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான், உடனே ஜாயின் பண்ணிடலாம். பல்லர் ரோடு பல்லடத்துல டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் பிளஸ் அக்கௌண்ட்ஸ் நாலேஜோட. அடுத்து சேல்ஸ் கார்பரேஷன்ங்கிற நிறுவனத்துல டெக்ஸ்டைல் டிசைனர் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். நான் சொன்னேன் நாலஞ்சு டெக்ஸ்டைல் டிசைனர் வேலை வேகன்சி இருக்குது, எல்லாம் முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல என்ன, அதுல ஒரு நிறுவனம் வந்தாச்சு பாருங்க. ஆல்ரெடி ரெண்டு சொல்லிட்டேன் நான். கிரியேட்டிவ் டிசைன் சொன்னேன், இது சொன்னேன், இதுக்கு முன்னாடி கூட இன்னொரு டெக்ஸ்டைல் டிசைனர் சொன்னேன், ஆரோ கிரியேஷன் சொன்னேன். எத்தனை டிசைனர் வேலை வாய்ப்பு சொல்லியாச்சு பாருங்க. பாருங்க, கிரியேட்டிவ் டிசைன்ஸு, ஆரோ கிரியேஷன், இப்போ சேல்ஸ் கார்பரேஷன். இன்னொரு வேலை வாய்ப்பும் இருக்கு டெக்ஸ்டைல் டிசைன், அதுவும் நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு. இந்த சேல்ஸ் கார்பரேஷன்ல அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் உறுதி. கிரியேட்டிவ் டிசைன் பண்றீங்க, மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். அடுத்து சாம்டெக்ஸ் நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஆண்கள் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். சம்பளம் பன்னெண்டாயிரத்துக்கு மேல கிடைக்கும் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தாச்சு பாருங்க, நாலாவது டெக்ஸ்டைல் டிசைன் வேலை வாய்ப்பு. பிஜி கார்மெண்ட்ஸ் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு பகுதி. அஞ்சு வருஷம் இருக்கிறவங்களாம் அப்ளை பண்ணலாம். ஏழு வருஷம் இருந்தால் இருபத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி. தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு. அடுத்து ஓம் ஸ்ரீ ஃபேஷன் கட்டிங் இன்சார்ஜ் இருபத்தாறாயிரம் சம்பளம். மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிற கட்டிங் இன்சார்ஜ் அப்ளை பண்ணலாம். காங்கி ரோடு நல்லூர் பகுதி. அடுத்து காருண்யா நெட்வேர்ல மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஆர்பிகே நெட்வேர்ல ஆர்பிகே அப்பேரல்ல மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். கோகிலா கார்மெண்ட்ஸ்ல இஆர்பி இன்சார்ஜ் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். பிரைம் ஓவர்சீஸ்ல ஃபேப்ரிக் ஃபாலோ இருபத்தி நாலாயிரம் சம்பளம்.
பிரைம் ஓவர்சீஸ்லேயே எலக்ட்ரீஷியன் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். எலக்ட்ரீஷியனுக்கே ரெண்டு கம்பெனி பெரிய பெரிய கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருபத்தாறாயிரம் சம்பளம் பிரகாஷ் இன்டர்லிங்க்ல. Fabric incharge Asian Knit Garments இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். ஃபேப்ரிக் இன்சார்ஜுக்கே ரெண்டு மூணு வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து பிரைம் பிரிண்டிங்ல ஹெல்ப்பருக்கே பிரிண்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா இருபத்தாறாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ சாய் டெக்ஸ் ப்ராசஸ் எலக்ட்ரீஷியன் பாருங்க, மூணாவது எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவிலே சொல்றோம். அடுத்து ஜூனியர் மெர்ச்சன்டைசர் பிஎஸ் எக்ஸ்போர்ட்ல முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். கேட் ஆப்ரேட்டர் செந்தூர் டெக்ஸ் எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி. டெல்லியில வேலை வாய்ப்பு. ரிச் பீஸுங்கிற சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ண நாலேஜ் இருக்கிற கேட் ஆப்ரேட்டருக்கு நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி. எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். வேலை வாய்ப்பு டெல்லியில. அடுத்து பாருங்க, இன்னொரு டெக்ஸ்டைல் டிசைனர் வேலை வாய்ப்பு மாருதி பேக்ஸ்ல இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். செந்தூர் டெக்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். பிரைம் டெக்ஸ்டைல்ல கட்டிங் இன்சார்ஜ் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் போய்கிட்டே இருக்கும். இப்பவே பத்து நிமிஷம் ஆகி போச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உறுதி வேலை வாய்ப்பு. வாரம் நூற்றி ஐம்பது பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் நீங்களும் ஜாயின் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தொடர்ந்து பாருங்க. இதில் இருக்கிற வேலை வாய்ப்பை கவனிங்க. நம்ம ஜிவிஎஸோட ஆப் இருக்கு, ஜிவிஎஸோட வெப்சைட் இருக்கு, W W W dot G V S jobs dot I N D dot I N click பண்ணி பாருங்க. கேட்டகரி வைஸாக செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற அத்தனை ஹெச்ஆரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.